ஃபார்ம் அந்த தேர்ட்டீன்த் ஒரு டாக்குமெண்ட் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, பீகார் எஸ்ஐஆர்னு சொல்லுங்க, என்னது சார் ஆக்சுவலாக?
கரெக்ட். அதாவது வாக்காளர்கள் தாங்கள் வாக்குரிமை பெற்றவர்கள் என்பதற்கு மூணு அடிப்படை தகுதி இருக்கணும். ஒன்று, இந்திய குடிமகனாக இருக்கணும், பதினெட்டு வயது நிரம்பியவராக இருக்கணும், ஆர்டினரி ரெசிடென்ட், அதாவது அந்த தொகுதியில் சாதாரணமாக வசிக்கக்கூடியவராக இருக்கணும். இதுக்கு அவங்க அடையாளத்தை கொடுக்க சொல்கிறாங்க. பல்வேறு அடையாளங்கள், பதினோரு ஆவணங்கள் சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லி ஆதாரை சேர்க்க சொன்னாங்க. திடீர்னு பதிமூணாவது ஆவணமாக பீகார் எஸ்ஐஆரில் உங்கள் பெயர் ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியிடப்பட்ட பட்டியலில் இருந்தால் அதை அடையாள ஆவணமாக காட்டலாம்னு சொல்றாங்க. இதுல என்ன குழப்பம்னா, பீகார்ல ஜூலை மாதத்துல ஆர்டினரியாக வசிக்கக்கூடியவர், சாதாரணமாக வசிக்கக்கூடியவர் என்று தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணி ஒருத்தரை வச்சுட்டு அதன் அடிப்படையில் அவர் நவம்பர் மாதம் அங்கே தேர்தலில் ஓட்டு போட்டுட்டு நான் தமிழ்நாட்டில் சாதாரணமாக வசிக்கக்கூடியவன் அந்த ஏ அடையாள அட்டையாக காட்டலாம் அப்படின்னா அது சட்டத்துக்கு புறம்பா இல்லை, காமன் சென்ஸுக்கு எதிராக இருக்கு. அவ்வளோதான் சொல்ல முடியும்.